வணக்கம். கும்பராசியில் பிறந்தவர்களுக்கான சனி வக்ர பெயர்ச்சி பலன்கள். சனி வக்ரம் மட்டும் இல்லைங்க, குரு அதிசார பெயர்ச்சி சேர்த்து வருது. குரு அதிசாரத்துக்கு தனியாக எபிசோடு வரும். ஆனால் சனி வக்ர பெயர்ச்சி பலன்கள் எப்படி இருக்குன்னு பார்க்க போகிறோம். உங்களை பொறுத்த வரைக்கும் கடன் குறையக்கூடிய நேரம். கடன் பிரச்சனை இருக்குங்க, ஆனால் பிரச்சனைகள் குறையக்கூடிய நேரம். கடன் குறையாது, ஏன்னா பணம் பற்றாக்குறை இருக்கு, வருமானம் குறைவு ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்கு. ஆனால் சிலருக்கு வேலை மாற்றம் ஏற்படுறதுக்கு வாய்ப்புகள் இருக்கு. ஸோ ஒரு நல்ல விஷயம் நடக்க போகிறது, அதனால சில இடமாற்றமோ வேலை மாற்றமோ ஏற்படும். சொந்தமாக பிஸ்னஸ் பண்ணணும்னு நினைக்கிறவங்களுக்கு it is not the right time. வேலைக்கு போங்க, தயவு செஞ்சு வேலைக்கு போங்க. இதில் குடும்பத்தை விட்டு வெளியில் போனீங்கன்னா நல்லது. சார் குடும்பத்தை விட்டு ஏன் சார் குடும்பத்தை பிரிக்கிறீங்க? நான் பிரிக்கலை சார். வேலை விஷயமா நீங்கள் குடும்பத்தை வந்து கோயம்புத்தூர்லேயோ சென்னையிலையோ ஹைதராபாத்லேயோ வச்சுட்டு நீங்கள் வந்து பாம்பேக்கோ இல்லை வந்து ராஜஸ்தானுக்கோ இல்லை ஜெய்சால்மருக்கோ ஏதோ ஒரு ஊருக்கு போங்க. அதாவது குடும்பத்தை ஒரு ஊரில் வச்சுட்டு நீங்கள் ஒரு ஊரில் போய் தனியாக கஷ்டப்படணும். அப்படி இருந்துட்டீங்கன்னா பிரச்சனை இல்லை. இல்லை நான் என் குடும்பத்தோடு தான் இருப்பேன், நான் என் குடும்பத்தை விட்டு வெளியில் போக மாட்டேன், என் மனைவி என் குழந்தைகளை நான் வந்து எப்போ பாரு கையில் வச்சுப்பேன் அப்படின்னா உங்களுக்கு வருமான தடை ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்குது. இதெல்லாம் சூக்ஷ்மங்கள், நான் சொல்கிறது எல்லாமே சூக்ஷ்மத்தை சொல்கிறேன். உங்களை பொறுத்த வரைக்கும் 75 to 80% நற்பலன்கள் ஏற்படுறதுக்கு வாய்ப்புகள் இருக்குது. இந்த சனி வக்கர பயிற்சிங்கிறது வந்து உங்களுக்கு அமோக பலன்களை ஏற்படுத்தும். சார் அதெல்லாம் ஓகே சார், சனி எப்போ வக்கரம் ஆகிறாரு? அந்த சனி வக்கரம்னா என்ன? அதாவது சனி வக்கரம் பயிற்சி எப்போ நடக்கிறதுனா ஜூலை 13லேருந்து நவம்பர் 28 வரைக்கும் சனி வக்கர காலம்னு பேரு இந்த வருஷம். இது என்ன கணக்கு அப்படின்னு கேட்டீங்கன்னா, சனி இருக்கக்கூடிய இடத்துல இருந்து சூரிய பகவான் 5, 6, 7, 8, 9 ஆகிய இடங்கள்ல டிராவல் பண்ணும்பொழுது அந்த சனி பகவான் நம்ம பூமியிலேருந்து பார்க்கறதுக்கு பின்னோக்கி நகர்ற மாதிரி இருக்கும். இதுக்கு பேர் வக்கர பெயர்ச்சின்னு பேரு, வக்கர பலன்னு பேர். அதாவது பின்னோக்கி நகர்தல். இப்போ பின்னோக்கி நகர்ந்து மீனராசிலேருந்து கும்பராசிக்கு வந்தால் அது வக்கர பெயர்ச்சி. இது மீனராசிக்குள்ளேயே இருக்க போறார், மீனராசிலே இருக்கிறதுனால வக்கர பலன் மட்டும்தான். ஆனா இதனால உங்களுக்கு என்ன பலன்னா, இது வந்து ரெட்ரோகிரேட் மோஷன்னு பேரு, பின்னோக்கி நகர்தல். எந்த இடத்துல இருந்ததோ இருந்த இடத்துக்கே திரும்பி போற மாதிரி அர்த்தம். ஆனா இதனால கெடுபலன்கள் இருக்கா அப்படின்னு கேட்டா கெடுபலன்களையும் தரக்கூடிய வகையில தான் இருக்கு. உங்களை பொறுத்த வரைக்கும் கடன் குறையக்கூடிய நேரமாக இருந்தாலும் வேலை மாற்றம் ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்கு. இந்த வேலை மாற்றம் குடும்பத்தை விட்டு வெளியில போகணும், குடும்பத்தை விட்டுட்டு வேற ஊருக்கு போகணும். இப்படி போறதுனால இன்னொரு நல்ல விஷயம் என்ன அப்படின்னா, உங்க ஆரோக்கியத்திலும் உங்களுடைய தாயாரின் ஆரோக்கியத்திலும் ஒரு தெளிவு ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்கு. நீங்க கடந்த ஒரு 4-5 மாசமா பார்த்தீங்கன்னா உங்க அம்மாவுடைய ஹெல்த் ரொம்ப கஷ்டப்படுவாங்க. கால் முட்டி வலிக்கும், கணுக்கால் வலிக்கும், கால் வீங்கி இருக்கும், நடக்க முடியாது, அவங்களுக்கு வாக்கர் வச்சு தான் நடக்கணும். இதில் பத்தாவதுக்கு சில பேர்த்துக்கு கீழே விழுந்து இடுப்பில் அடிபட்டிருக்கும், இதெல்லாம் நடந்திருக்கும். நீங்கள் என்ன நினைப்பீங்க? நான் எங்கள் அம்மா கூடவே இருக்கணும், எங்கள் அம்மாவை பார்த்துக்கணும், எனக்கு 50 வயசு ஆயிடுத்து, எங்கள் அம்மாவுக்கு 80 வயசு ஆயிடுத்து, நான் பார்த்துக்கலன்னா யார் சார் பார்த்துப்பா? அதுதாங்க விதி. அவங்கள உங்கள் மனைவி கிட்ட விட்டுட்டு, உங்கள் அண்ணங்கிட்ட விட்டுட்டு, தம்பி கிட்ட விட்டுட்டு நீங்கள் வெளியூருக்கு போங்க. அப்போ தான் உங்களுக்கும் ஆரோக்கியத்தில் முன்னேற்றம் ஏற்படும், தாயாருக்கும் ஆரோக்கிய முன்னேற்றம் ஏற்படும். இடமாற்றம் ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்குது. அது வேலை விஷயமாக இடமாற்றமாக இருக்கலாம், இல்லை வேலை இழப்பு ஏற்பட்டு வேற வேலைக்கு மாற்றம் ஏற்படலாம், இல்லை இந்த டிரான்ஸ்ஃபர்னால குடும்பத்தை விட்டுட்டு வெளிநாட்டுக்கோ வெளியூருக்கோ போகிறதுக்கு வாய்ப்புகள் ஏற்படும். இதெல்லாம் நடக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கு. மொத்தத்தில் தொழில், வேலை, உத்தியோகம் சார்ந்த விஷயங்களில் தடுமாற்றங்களுக்கு பிறகு மாற்றம் ஏற்படுகின்ற நாட்களாக இருக்கும். இரண்டாம் இடத்துல சனி வக்கரமா இருக்காரு. நீங்க பேசக்கூடிய வார்த்தைகளால் குடும்பத்தில் நற்செய்திகள் வருவதற்கு வாய்ப்பு இருக்கு. இதுல குரு அதிசார பயிற்சி அக்டோபர் மாதம் 18ஆம் தேதி நடக்கிறது. அப்போ சனிக்கு குருவின் 9ஆம் பார்வை கிடைக்கும் பொழுது உங்க குடும்பத்துல சுப விஷயங்கள் நடக்கிறதுக்கு உண்டான வாய்ப்பு இருக்கு. உங்க வீட்டுல குழந்தைகள் இருந்ததுன்னா, பையன் இருந்தானா பொண்ணு இருந்தாலும் அவளுக்கு திருமணம் நடக்கும், அவளுக்கு குழந்தை பாக்கியம் ஏற்படும். அதாவது ஒண்ணுன்னா நடக்கும். உங்களுக்கு வந்து ஒன்று முடியும் போது அடுத்தது வந்துடும். ஒரு கல்யாணம் முடியும், அடுத்தது ஒரு குழந்தை பாக்கியம். இந்த குழந்தை பாக்கியம் முடியும் போது அடுத்த பையனுக்கு திருமணம் நடக்கும், அடுத்த பொண்ணுக்கு திருமணம் நடக்கும். இப்படி சீரீஸ் ஆஃப் சுப விஷயங்கள், சீரீஸ் ஆஃப் சுப விஷயங்கள் நடக்கிறதுனால கடன் ஜாஸ்தி ஆகிறதுக்கு வாய்ப்பு இருக்கு. நீங்க ஏற்கனவே வேலையில கஷ்டப்பட்டுட்டு இருக்கீங்க, இது வேறையா, லீவும் கொடுக்க மாட்டான் ஆஃபீஸில், அந்த ஆள் வேற எனக்கு லீவு கொடுக்க மாட்டேங்கிறான், நான் என்னதான் பண்றது? உங்க மனைவி கஷ்டப்படுவாங்க. நீங்க எல்லா விஷயத்தையும் உங்க மனைவி தலையில போட்டுட்டு நீங்க பாட்டுக்கு ஊர் சுத்திட்டு இருப்பீங்க வேலை விஷயமா. இந்த வேலைகள் அத்தனையும் பொறுப்புகள் தலையில பொறுப்பெடுத்துட்டு உங்க மனைவியோ உங்களுடைய வாழ்க்கை துணையோ செயல்படுவாங்க. இதுல பார்ட்னர்ஷிப் பிசினஸ் பண்ணக்கூடிய நபர்களுக்கு பார்ட்னர்ஷிப்ல ஒரு சின்ன மிஸ் அண்டர்ஸ்டாண்டிங் இருக்கும். இப்பொழுது அதை பேச்சு வார்த்தையின் மூலமாக சரி செய்யலாம். ஆனா நீங்க பேசும்பொழுது நீங்க சில இடத்துல சட்டிலா போகணும், விட்டு கொடுத்து போகணும். நான் விட்டு கொடுக்க மாட்டேன், நான் அப்படிதான் நிற்பேன் அப்படின்னீங்கன்னா உங்களுக்கு தான் அடி விழும், உங்களுக்கு தான் பண இழப்பு ஏற்படும். கவனமா இருந்துக்கோங்க. இந்த சனி வக்ர பயிற்சியில இன்னொரு நல்ல விஷயம் என்ன அப்படின்னா, உங்களுடைய லாபஸ்தானத்துக்கு குரு பார்வை இருந்தது. இப்ப சனி பார்வை இருக்கு, குரு பார்வை இருக்கு. செப்டம்பர் மாதம் டு அக்டோபர் மாதம் லாபஸ்தானத்துக்கு குரு பார்வை கிடைக்கிறதுனால உங்களுடைய குழந்தைகள் விஷயத்தில் நற்செய்திகள் வரும். குழந்தைகளால் குடும்ப கௌரவம் உயரும். வியாபாரத்துல தன வரவு ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்கு. சிலருக்கு ஒரு வியாபாரத்தை விட்டுட்டு இன்னொரு வியாபாரத்துல நீங்க வேலைக்கு போற மாதிரி இருக்கும். உங்க வியாபாரத்தை வேற ஒருத்தர்கிட்ட கொடுத்துட்டு, லீஸுக்கு கொடுத்துட்டு நீங்க வேற வேலைக்கு போற மாதிரி இருக்கும். அது தப்பு கிடையாதுங்க. அதனால பொறுமையா செயல்படுங்க. உடன்பிறப்புகள் உங்களுக்கு சப்போர்ட்டிவா செயல்படுவாங்க. உடன்பிறப்புகள் உங்களுக்கு உதவிகரமாக செயல்பட்டு குடும்ப கௌரவத்தை காப்பாற்றுவார்கள். மூத்த சகோதரர்கள் உங்களுக்கு உறுதுணையாக இருப்பார்கள். இத்தனை நாளா உங்க மூத்த சகோதரர் உங்களுக்கு உங்க பேச்சுக்கு எதிர்வாதம் செஞ்சுட்டு இருப்பாங்க. இப்பொழுது உங்களுக்கு சப்போர்ட்டிவா செயல்பட்டு நன்மைகளை ஏற்படுத்தக்கூடிய வகையில் இருப்பாங்க. குழந்தைகளின் வளர்ச்சியை கண்டு சந்தோஷப்படக்கூடிய சூழ்நிலை ஏற்படும். அதே சமயம் இந்த சனி அதிசார பெயர்ச்சி ஏற்படும் பொழுது அக்டோபர் 18லேருந்து நவம்பர் 11 வரைக்கும் கடகராசியில் இருப்பார், 6ஆம் இடத்துல. அதனால சுப செலவுகள் ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்கு. அது கடன் சார்ந்த செலவுகளாக இருக்கும். நீங்க கடன் வாங்கியாவது சுப செலவு பண்ணுவீங்க, அதனால கவலைப்பட வேண்டாம். நீங்க திருப்பி வரக்கூடிய காலகட்டத்துல குரு உங்களுக்கு சாதகமா இருப்பாரு. நீங்க கடன் வாங்கி செலவு பண்ணிடுவீங்க. டிசம்பர் மாசத்துல இருந்து மே மாசம் வரைக்கும் உங்களுக்கு கடன் கொடுத்தவங்க டார்ச்சர் பண்ணுவாங்க. மே மாசம் உங்களுக்கு குரு மறுபடியும் பெயர்ச்சி ஆகும் பொழுது உங்களுக்கு பணப்புழக்கம் அதிகரித்து கடனை அடைப்பதற்கு வேறு ஒரு நபரிடமிருந்து கடன் வாங்கக்கூடிய யோகம் ஏற்படும். அது வரைக்கும் பொறுமையா இருக்கிறது நல்லது. சில பேர்கிட்ட கெட்ட பேர் வாங்கணும், இல்லைன்னு சொல்ல, ஆனா அது நிரந்தரமா இருக்காது, டெம்பரவரியா இருக்கும். வேலை சார்ந்த விஷயங்கள்ல நிரந்தரத்தன்மை இருக்காது, மாறிக்கிட்டே இருப்பீங்க, ஒரு வேலை இன்னொரு வேலை இன்னொரு வேலைன்னு. அதனால வேலை சார்ந்த விஷயங்களில் மாற்றங்கள் இருந்து கொண்டிருந்தாலும் அதனால உங்களுக்கு ஆதாயம் ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்கு. இந்த சனி வக்ர பெயர்ச்சி அப்படிங்கிறது வந்து உங்களுக்கு நற்பலன்களை கொடுக்குமா அப்படின்னு கேட்டா, it is a blessing in disguise. மறைமுகமாக நற்பலன்களை ஏற்படுத்தும். நேரடியாக பார்த்தா அது கெடுதல் தான், எனக்கு சனி கெடுதல் தான் பண்ணுவார் அப்படின்ட்டு. ஆனால் மறைமுகமாக நற்பலன்களை ஏற்படுத்துவார். அதனால உங்களுக்கு எந்த பாதிப்பும் இருக்காது. பெருசாக பாதிப்புகள் இல்லாமல் இருக்கணும் அப்படின்னா இந்த மாதாந்திர பலன்கள் நம்ம போட்டுருக்கோம் வேதிக் ஆஸ்ட்ரோல. July, August, September, October, November ஆகிய 5 மாத பலன்கள் உங்களுக்கு அப்லோட் பண்ணிட்டு இருக்கோம். ஒவ்வொரு மாதத்திலையும் சொல்லப்படுகின்ற பரிகாரங்களை செய்து வருவதன் மூலமாக உங்களுக்கு பணப்புழக்கம் அதிகரித்து குடும்ப சந்தோஷம் அதிகரிக்கக்கூடிய யோகத்தை அந்த கிரகங்கள் மட்டுமல்லாமல் உங்களுடைய குலதெய்வமும் சேர்ந்து செயல்பட்டு நன்மைகளை ஏற்படுத்தும்.